ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சரண்யா. இப்போ கேமராமேன் யாருன்னா என்னோடய வீட்டுக்காரர் தான். எப்படியோ இருந்தவரை இந்த அளவுக்கு நான் மாற்றிருக்கேன். சரி வாங்க, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து இது தக்காளி
தக்காளி பச்சடி.
தான், தக்காளி பச்சடின்னு சொல்ல மாட்டாங்க, தக்காளி வணக்கி கூட்டு மாதிரி வச்சு அதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. உங்கள் வீட்டிலலாம் என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பாப்பா கூட விளையாட போகிறோம். வாங்க. என்ன விளையாட்டுனா பாப்பா கிட்ட கொலுசை கலத்தி கேட்க போகிறோம். கொலுசு பாப்பா, கொலுசு அம்மா போட்டுக்கிட்டா? அம்மா போட்டுக்கலாம். அம்மாவுக்கு கொலுசுல பாருப்பா, காலில் கொலுசே இல்லை. அம்மா போட்டுக்கிட்டா கழட்டிடலாம். கழட்டிடலாமா? இந்தா பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அம்மாவுக்கு போட்டால் அழகா இருக்கு. போட்டுக்கிட்டா அம்மா? அடி அம்மா போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டா? வேண்டாமா? கொலுசு வேண்டாமா? ஐயோ என் பொண்ணு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. மற்ற பிள்ளைங்களாம் இருந்தால் இந்த இடத்துக்கு என் கொலுசு ஏன் வேணும்னு சில நேரம் கலக்க விட மாட்டாங்க. இப்போ வந்து அமைதியாக இருக்கிறா. சரி அவள் என்னதான் பண்ணலாம் பண்ணுறா அப்படிங்கிறத பார்க்க தான் இந்த வீடியோ எடுத்தோம். பரவாயில்ல, இந்த வாட்டி விட்டுட்டா. சரி, இந்த வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.